நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்தும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்க அப்படின்னா மஹிந்திராவில் ஸ்கார்பியோ தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதுவும் நம்ம திருச்சி அப்துல் ப்ரோ வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. வண்டியோட அவுட்லுக் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு டியூ டோன் கலரில் வண்டி வந்திருக்குது. ஒரு பிளாக் அண்ட் டாப் அண்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கிரே வித் சில்வர் கலரில் வந்து மிக்ஸ்டில் வந்திருக்கும். வண்டியோட அவுட்லுக் இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கும்னு இருக்காப்புல. அதே மாதிரி வண்டி பாடி அவுட்லைன் எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்கும்னு இருக்காப்புல. வண்டியில் என்ன மாதிரியான ஆப்ஷன்ஸ் வருது, வண்டியினுடைய பட்ஜெட் என்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். மஹிந்திரா ஸ்கார்பியோவில் இது வந்து எஸ்எல்எக்ஸ் வேரியண்ட்டு. வண்டியினுடைய மாடல் ரெண்டாயிரத்தி ஏழு மாடல். எஃப்சி கரண்ட்டாக இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் இயருக்கு போட்டு தந்துடுவாங்க. வண்டியோட அவுட்லுக் இன்டீரியர் எல்லாமே தரமாக இருக்கும்னு இருக்காப்புல. ஃப்ரண்ட்டில் கொடி போஸ்ட் எல்லாமே போட்டு ரெடியாக நிற்கிது. டாப்பில் பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளோட்டட் ஹேண்ட்ரைல்ஸ் எல்லாமே வந்து வந்துடுது. வண்டியினுடைய அவுட்லுக் நல்லா இருக்குது. அதே மாதிரி இன்டீரியரும் நல்லாயிருக்கு. இன்ஜின் பெர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்கும்னு இருக்காங்க. சென்ட்ராக் ரிமோட் கீ வந்து வந்துடுது. உள்ள இன்டீரியர் போகும்போது உங்களுக்கு இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து அப்படியே வந்து காமிப்பாங்க. பேக் சைடு லுக்லாம் பாருங்கள். வண்டியினுடைய பேக் சைடு லுக்லாம் பாருங்கள். இந்த வண்டியினுடைய இன்ஜின் நாய்ஸ் முதற்கொண்டு உங்களுக்கு வீடியோவில் வந்து காமிச்சிருவாங்க. திருச்சி அப்துல் ப்ரோனாலே எப்போவுமே ஒரு வண்டி வந்துச்சுன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி எல்லாத்தையும் நீட்டாக எடுத்து காமிச்சிருவாங்க. வண்டியினுடைய பேக் சைடு லுக்கெல்லாம் பாருங்கள். பேக் சைடில் அந்த குரோம் செட்லாம் இன்னும் ஒட்டினோம்னா இன்னுமே அட்டகாசமாக இருக்கும். பேக்கில் இருந்து உள்ள இன்டீரியர் வியூ வந்து இப்போ காமிக்கிறாங்க. அப்படியே லைவாக பாருங்கள். சீட் கவர்ஸோட அஃபியரன்ஸ் பாருங்கள். ஃப்ளோர் மேட் கிடக்கு வண்டியில், கட் மேட்டு கிடக்கு. ஃப்ரண்ட் சைடு வியூ பாருங்கள். எக்ஸ்ட்ரா மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. எல்லாமே ஏ டு செட் ஒர்க்கிங் தான். ஏசிலாம் நல்லா சில்னஸ் கண்டிஷனில் இருக்குன்னு இருக்காங்க. ஃப்ரண்ட் ஃபார்வர்டிங் பார்த்து வந்து சீட் இருக்கிறதுனால ஸோ ஆட்கள் நிறைய பேர் வந்து உட்காந்துக்கலாம். பெரியவங்க உட்கார்றதுக்கு ஒரு கன்வீனியண்ட்டாக இருக்கும். அண்ட் ஸ்கார்பியோ இன்ஜின் சொல்லியே ஆகணும், ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய இன்ஜின். பேக்கில் இருந்து இன்டீரியர் வியூ அப்படியே பார்த்துட்டு இருக்கிறீங்க. டாப் அப்பல்சர்லாம் பாருங்கள். இப்போ இந்த வண்டியோட இன்ஜின் நாய்ஸை லைவாக கேட்டலாம், எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக தெரியும். இன்ஜினோட நாய்ஸ் கேட்டிருப்பீங்க. அதே மாதிரி ஆயில் கேஜில் போக லீக் அந்த மாதிரி எதுவும் இருக்கா அப்படிங்கிறதையும் உங்களுக்கு வீடியோலேயே காமிச்சிருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய விலை ரெண்டு லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரரூவா கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், எஃப்சி கரண்டாக இருக்குது. இன்சூரன்ஸ் ஒன் இயருக்கு லைவாக வந்து போட்டு தந்துருவாங்க. ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரங்கிறது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில். கண்டிப்பாக நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி பிடிச்சிருந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து எடுத்துக்கோங்க. நம்ம திருச்சி அப்துல் கார்ஸில் தான் பார்க்கணும். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.